வணக்கம் friends, welcome back to Shining Star channel. பொதுவாக பெரும்பாலான மக்கள் அசைவ உணவில் சிக்கன், மட்டன் மற்றும் முட்டை போன்ற உணவுகளையே அதிகம் விரும்பி சாப்பிடுகின்றனர். இந்த உணவுகளுடன் கடல் உணவுகளையும் சேர்த்து கொள்வது நல்லது. கடல் உணவுகளில் ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள், புரதம், வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் பி போன்ற ஊட்டச்சத்துக்கள் அதிகமாகவே உள்ளது. எனவே கடல் உணவுகளான மீன், இறால், நண்டு, கணவாய், மட்டி போன்றவற்றை உணவில் சேர்த்து கொள்வது நல்லது. நாம் உட்கொள்ளும் ஒவ்வொரு உணவுப் பொருட்களுமே நம் உடலுக்கு பல ஆரோக்கிய நன்மைகளை அளிக்கிறது. அந்த வகையில் கடல் உணவுகளை நாம் சாப்பிடுவதன் மூலம் உடலிற்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்கிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடல் உணவுகளில் குறிப்பாக சால்மன், காணாங்கழுத்தி மற்றும் மத்தி போன்ற கொழுப்பு நிறைந்த மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் ஏராளமாக உள்ளன. இந்த அத்தியாவசிய கொழுப்புகள் இதய ஆரோக்கியமான பண்புகளுக்கு பெயர் பெற்றது. ஏனெனில் அவை வீக்கத்தை குறைக்கவும், இரத்த அழுத்தத்தை குறைக்கவும், கொழுப்பின் அளவை மேம்படுத்தவும் உதவுகிறது. நம் உணவில் கடல் உணவை தவறாமல் சேர்த்துக் கொள்வது ஆரோக்கியமான இருதய அமைப்புக்கு பயனளிக்கும். ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் நம் இதயத்திற்கு மட்டும் நன்மை பயக்கவில்லை, அவை மூளையின் ஆரோக்கியத்திலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த கொழுப்புகள் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்தவும், அல்சைமர் போன்ற நரம்பிய கடத்தல் நோய்களின் அபாயத்தை குறைக்கவும் உதவலாம் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. நம் உணவில் கடல் உணவை சேர்ப்பது மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கும். கடல் உணவுகள் உயர்தர புரதத்தின் அருமையான மூலமாகும். இது தசை பழுது மற்றும் செல் உருவாக்கம் உள்ளிட்ட பல்வேறு உடல் செயல்பாடுகளுக்கு அவசியம். நம் உணவில் கடல் உணவை சேர்ப்பது தினசரி புரத தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுகிறது. சீரான மற்றும் ஆரோக்கியமான உணவை பின்பற்றும் நபர்களுக்கு இது உதவி புரிகிறது. கடல் உணவுகளில் vitamin D, vitamin B12, selenium மற்றும் அயோடின் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. வலுவான எலும்புகளை பராமரித்தல், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஆதரித்தல் மற்றும் தைராய்டு ஆரோக்கியத்தை மேம்படுத்தல் உள்ளிட்ட பல்வேறு உடல் செயல்பாடுகளுக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் இன்றியமையாதவை. நம் உணவில் கடல் உணவுகளை சேர்த்துக் கொள்வது எடை மேலாண்மைக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடல் உணவில் பொதுவாக கலோரிகள் மற்றும் நிறைவுற்ற கொழுப்பு குறைவாக இருப்பதால் ஆரோக்கியமான எடையை பராமரிக்க விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த தேர்வாக அமைகிறது. சில வகையான கடல் உணவுகளான டுனா மற்றும் சால்மன் போன்றவை கண் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் ஆக்சிஜனேற்ற மற்றும் ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் நிறைந்தவை. கடல் உணவுகளை தவறாமல் உட்கொள்வது வயது தொடர்பான மாக்குலர் சிதைவு மற்றும் பிற பார்வை தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து நம் கண்களை பாதுகாக்க உதவும். கடல் உணவுகளில் காணப்படும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளன.
கடல் உணவை உட்கொள்வது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவுகிறது மற்றும் கீழ்வாதம் போன்ற நிலைமைகள் உள்ளவர்களுக்கு நன்மை பயக்க உதவுகிறது. கடல் உணவுகளில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் நம் சரும ஆரோக்கியத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த ஊட்டச்சத்துக்கள் சருமத்தின் நெகிழ்ச்சித்தன்மையை பராமரிக்கவும், முன்கூட்டியே வயதானதை தடுக்கவும், ஆரோக்கியமான நிறத்தை மேம்படுத்தவும் உதவுகின்றன. தாய்மார்களுக்கு கடல் உணவு அவர்களின் உணவில் ஒரு சிறந்த கூடுதலாக இருக்கும். கடல் உணவுகளில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் கருவின் மூளை மற்றும் கண் வளர்ச்சிக்கு அவசியம். இருப்பினும் கர்ப்பிணி பெண்கள் பாதரசத்தின் அளவை கவனத்தில் கொள்ள வேண்டும் மற்றும் குறைந்த பாதரசம் கொண்ட கடல் உணவை தேர்ந்தெடுக்க வேண்டும். கடல் உணவுகளில் உள்ள அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றங்களின் கலவையானது நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்துகிறது. மேலும் நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களை மிகவும் திறம்பட எதிர்த்து போராட உதவுகிறது. கடல் உணவு என்பது நீடித்த ஆற்றலின் மூலமாகும். இது சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையை வழிநடத்துபவர்களுக்கு சரியான தேர்வாக அமைகிறது. அதன் ஊட்டச்சத்து அடர்த்தியான தன்மை நம்மை உற்சாகமூட்டுவதாகவும் நமது அன்றாட நடவடிக்கைகளை சமாளிக்க தயாராக இருப்பதாகவும் உணர வைக்கும். கடல் உணவுகளை சாப்பிட்டு வருவதன் மூலம் எலும்பு சேதம் ஏற்படுவது குறைகிறது என்று ஆய்வில் கூறப்படுகிறது. கடல் நண்டில் கால்சியம் நிறைந்துள்ளது. இது எலும்பு வளர்ச்சிக்கு மிகவும் அவசியம் எனவும் கூறப்படுகிறது. எனவே கடல் உணவுகள் எலும்புகள் வலிமை பெற உதவுகிறது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கடல் உணவுகள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.